Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலம் அருகே எருமனூர் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த முன்னாள் மாணவிக்கு தலைமை ஆசிரியர் முத்தம் கொடுத்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். உறவினர்கள் தலைமை ஆசிரியரை அடித்து அரை நிர்வாணத்தோடு இழுத்து சென்றதால் பரபரப்பு. பள்ளி தலைமை ஆசிரியரை கைது செய்ய கோரி உறவினர்கள் பள்ளியின் முன்பு சாலை மறியல். முன்னாள் மாணவி தான் தலைமை ஆசிரியரை காதலிப்பதாக கூறியதால் அப்பகுதியில் குழப்பங்கள் ஏற்பட்டன. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே பள்ளி மாணவி கடந்த ஆண்டு எருமனூர் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து முடித்துள்ளார். இந்த நிலையில் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக கடலூர் பகுதியைச் சேர்ந்த எடில்பெர்ட் பெலிக்ஸ் என்பவர் பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் அந்த மாணவி படிக்கும் பொழுது தலைமை ஆசிரியர் அந்த மாணவிக்கு முத்தம் கொடுத்த புகைப்படம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்த நிலையில் மாணவியின் பெற்றோருக்கும் இது தெரிய வந்துள்ளது. இதனை அறிந்த மாணவியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் நேற்று மாலை பள்ளி முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்ற தலைமை ஆசிரியரின் காரை வழிமறித்து தனது பிள்ளையிடம் தகாத முறையில் இருந்ததை கண்டித்து அவரை சரமாரியாக தாக்கி அரை நிர்வாணமாக அடித்து இழுத்துச் சென்றுள்ளனர். இதனை அறிந்த விருத்தாசலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று தலைமை ஆசிரியர் எடில்பெர்ட் பெலிக்ஸை மீட்டுள்ளனர். பின்னர் உறவினர்கள் தலைமை ஆசிரியர் மற்றும் இதற்கு காரணமானவர்களை கைது செய்ய கோரி உறவினர்கள் பள்ளியின் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் அந்த மாணவி சம்பவ இடத்திற்கு வந்து தலைமை ஆசிரியரும் நானும் காதலிக்கிறோம், நீங்கள் ஏன் சாலை மறியல் செய்கிறீர்கள் என்று கூறியதால் அப்பகுதியில் பெரும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. சமாதானம் செய்து சாலை மறியலை கலைத்த போலீசார் தலைமை ஆசிரியரை போக்சோ சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை பின்தொடரவும்.
நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான்.
ஏய், என் லூசு, என் மெண்டலு.
என்ன?